வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. Already நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்தேன். 3.0 V2 model இது கிடையாது. ஆல்ரெடி நான் வந்து ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அது V2ங்கிறது இதுக்கு அடுத்தது கொஞ்சம் லேட்டஸ்ட்டு. போர்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே ஒயர் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா வரும். நிறையானா 50 60லாம் கிடையாது, வெறும் 10 ஒயர் தான் வரும். அதில் 5 ஒயர் தான் வரும். அதோட டச்சு மாடல் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இதில் ஐசியெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி போட்டிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஷார்ட்டாக பண்ணியிருப்பாங்க. பட் இதில் வந்து ஐசியோட ப்ரோக்ராம் ஐசி எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். மைக்ரோண்டல் ஐசி அது வந்து பார்த்திங்கன்னா 16 பின்னு போட்டிருப்பாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்பிஎஸ் ப்ராப்ளம். இது வந்து THX 202 அப்படிங்கிற ஐசி தான். இதுக்கு வந்து வைஃபர் ஐசி வராது. இதுக்கு இதே ஐசி நீங்கள் வாங்கி போடுங்க. பட் அவங்க இதே ஐசி வாங்கி போட்டு பார்த்துருக்கு, 3 ஐசி வாங்கி போட்டும் ஒர்க் ஆகலை. அவர் நண்பர் வந்து எனக்கு இதுவும் கொடுத்துட்ருக்காரு. ஒரு மெக்கானிக்கல் தான். இதே சேம் இதே மாடல் எனக்கு 2 அடுப்பு ரெடி பண்ணார், கொடுத்தாரு. ஒன்று நம்ம வந்து ஒரிஜினலாகவே ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மட்டும் வைஃபர் போர்டு போட்டு நம்ம எப்படி ஆல்ட்ரு பண்ணலாம், இப்போ இது என்ன வோல்ட் வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து இதை சீரீஸில் போட்டுக்கிறேன். ரொம்ப சீரீஸில் நான் ஆன் பண்ணிட்டேன். மீட்டரை வந்து 600 டிசியில் வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு வந்து டிசி என்ன வோல்ட் வருது? 306 307 வோல்ட் வருது. சரிங்களா? அவுட்புட்டில் நமக்கு ஐசிலேருந்து வரக்கூடிய அந்த ஆசிலேஷன் வோல்ட் எதுவுமே வரல. அப்போ இதை ரெடி பண்ணி யூஸ் இல்லை. ஏன்னா இந்த எஸ்எம்டி காம்பனண்ட்டு ஜீனோ டயோடெல்லாம் அவங்க பயங்கரமாக நோண்டி மாற்றி மாற்றி சால்டிங் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம நீட்டாக சிம்பிளாக நம்ம இந்த வைஃபர் போர்டை எப்படி ஒர்க் பண்ண வைக்க முடியும், இந்த எஸ்எம்பிஸை இந்த எஸ்எம்பிஸோடு எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2 ஒயர் வந்து நான் ப்ளஸ் மைனஸ் 300 வோல்ட் இதை அடிக்கிறேன். இது வந்து நமக்கு 5 வோல்ட்டு. இந்த 3 ஒயரை வச்சு எப்படி டிஸ்பிளே ஆன் பண்ணுறேன் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா? எப்போவுமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் சார்ஜ் இருக்கக்கூடாது. அதில் டிஸ்சார்ஜ் ஆகாமல் நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் நமக்கு ஐசி ஓப்பனாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த ஐசி வேலை செய்யாமல் இருக்கலாம்.
நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதோ டவுட்னா கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இப்பவும் சொல்கிறேன், தயவுசெய்து எனக்கு காலையில் 6 மணிக்கு 7 மணிக்கு கால் பண்ண வேண்டாம். ஒரு 10 மணிக்கு மேலே எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பதிலுக்கு நான் ரிப்ளை பண்ண கண்டிப்பாக காத்துட்ருக்கேன். நான் காலையில் 7 மணிக்கு நான் அரேஞ்ச் பண்ணால் தான் நான் 8:50க்குள்ளே என் பையனை ஸ்கூலுக்கு வேனில் ஏற்றி அனுப்பிச்சி விட முடியும். ஏன்னா என்னுடைய ஒர்க்கு முடிக்கிறதுக்கு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் தான் உங்கள் நான் டவுட்டை கிளியர் பண்ண முடியும். கண்டிப்பாக உங்கள் டவுட் நான் கிளியர் பண்ணுறேன், பண்ண மாட்டேன்னு சொல்ல வரல. 10:30க்கு மேலே எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃபில்டரோட மைனஸ், சரிங்களா, ஃபில்டரோட ப்ளஸ் இந்த பக்கம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டிருக்காங்க. இந்த 10 ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டு வர்றது பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு, ஒரு டயோடு போட்டு டயோடுலேருந்து நமக்கு ஃபில்டரில் ப்ளஸ் எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஃபில்டர்லேருந்து வரக்கூடிய ப்ளஸ் வோல்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த 300 வோல்ட் வருது பார்த்தீங்களா, 336 வோல்ட் வரும். சில இதில் 315 320 வோல்ட் வரைக்கும் வரும். அதோட ப்ளஸில் அடிச்சுட்டேன். ரெண்டாவது அதே கெப்பாசிட்டியில் மைனஸில் இதை அடிச்சிடுறேன். இப்போ நமக்கு இந்த ப்ளஸ் மைனஸ் 310 வோல்ட் நம்ம இந்த போர்டுக்கு வைஃபர் போர்டு கொடுத்தாச்சு அப்படின்னாலே இந்த போர்டு இப்போ ஆக்டிவ் ஆயிடுச்சு, சரிங்களா. இப்போ இந்த போர்டு ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ இந்த 5 வோல்ட்டை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டைரெக்டாக இங்கே ரெகுலேட்டர் ஐசிக்கு அவுட்புட்டில் நான் அடிக்கிறேன். இன்புட்டில் வந்து உங்களுக்கு 12 வோல்ட் கொடுத்தா தான் அவுட்புட்டில் 5 வோல்ட் வரும். நான் வந்து இங்கே அவுட்புட்டில் டைரெக்டாக நான் 5 வோல்ட் தான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த 5 வோல்ட்டை நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் டிஸ்பிளே ஆன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். செட் ஆன் ஆயிடுச்சு, சரிங்களா. இப்போ நமக்கு ஆன் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு மைக்ரோ கண்ட்ரோல் வந்து வேலை செய்யுது. இப்போ நமக்கு பேனல் எந்த ப்ராப்ளம் இல்லை, மைக்ரோ ஐசி எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இப்போ இதிலிருந்து அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய வோல்ட் என்ன அப்படின்னா 19 வோல்ட். 5 வோல்ட்டு கொடுத்தாச்சு. 19 வோல்ட்டுக்கு நம்ம இதுலேருந்து இன்னொரு ஒயர் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த 3 ஒயரை உள்ளே கொடுத்த உடனே இப்போ இந்த போர்டுக்கு உயிர் வந்துருச்சு. தலைவர் கண்ணை முழிச்சிட்டாரு. ஆனால் இன்னும் பேச ஆரம்பிக்கலை. ஒரு அரை கோமாளி தான் சுற்றிட்டு இருக்கிறாரு. இவரை எப்படி பேச வைக்கிறது? அதுக்கு இதய துடிப்பு நல்லா இருக்கணும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு இதுக்கு 19 வோல்ட் கம்பல்சரி கொடுக்கணும். அந்த 19 வோல்ட் நம்ம எதுக்காக கொடுக்குறோம்? நம்ம PWM pulse வோல்ட்டுக்கு டைரெக்டாக நமக்கு 18 வோல்ட் அங்கே போகுது. அந்த 18 வோல்ட்லேருந்து சுவிட்சிங் நமக்கு IGBT போகும். இப்போ நமக்கு வந்து அங்கே IGBT function ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த 19 வோல்ட்டு வந்து இதயத்தை துடிக்க வைக்கிறதுக்கு சமானம் இந்த வோல்ட். இப்போ அடுத்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு ஒயர் எடுத்து நான் சால்டர் பண்ணுறேன்.
இப்போ நம்ம வந்து இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க 5 வோல்ட்டு, 12 வோல்ட்டு, 18 வோல்ட்டுன்னு. இப்போ இந்த 18 வோல்ட்டை நான் சால்டிங் பண்ணிக்கிறேன். சால்டிங் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் இந்த இடத்துல மெயினாக ஒன்று கவனிக்கக்கூடிய விஷயம், நான் வந்து 5 வோல்ட்டை வந்து அங்கே ரெகுலேட்டர் கலட்டாமே கொடுத்துட்டேன், தப்பு இல்லை. ஆனால் இந்த 18 வோல்ட்டுக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் அங்கே இந்த போர்டோட அவுட்புட்டை நீங்கள் கட் பண்ணணும். சரிங்களா? இப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே 2 டயோடு போட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த 12 வோல்ட்டும் 19 வோல்ட்டுக்கும் இங்கே 2 டயோடு வரும். இப்போ இதில் அந்த 2 டயோடுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. 2 டயோடுமே நீங்கள் கழட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் இதை கழட்டி விட்டுக்கிறேன். இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நமக்கு வரக்கூடிய, இப்போ நான் அதை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ நமக்கு கீழே 2 டயோடுமே நான் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? இந்த 2 டயோடுமே நான் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். நான் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். இந்த 2 டயோடுமே நான் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நான் கலட்டி விட்டது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 12 வோல்ட்டு. இந்த 12 வோல்ட்டு இந்த ட்ராக்லேருந்து இங்கே போய் நமக்கு இந்த இடத்துல ஒரு 10 ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டிருப்பான். இந்த 10 ஓம்ஸ் ரெசிஸ்டர் இங்கே கிராஸ் ஆகி இந்த இடத்துல நமக்கு ரெகுலேட்டர் வரும். 7805 ரெகுலேட்டர் வருது. இந்த ரெகுலேட்டரை இங்கே 12லேருந்து நமக்கு இன்னிலேருந்து அவுட்புட் 5 வோல்ட் போகுது. சரிங்களா? இப்போ நமக்கு இது 12 வோல்ட், இங்கே தான் 18 வோல்ட். இப்போ இந்த 18 வோல்ட் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இங்கே ஃபில்டர் போட்டிருப்போம். சரிங்களா? இப்போ இந்த ஜீனோ டயோடுலேருந்து நமக்கு அவுட் ஆகி போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல இந்த 18 வோல்ட் நம்ம இங்கே 18 வோல்ட் இங்கே நம்ம கொடுக்கலாம். இந்த 18 வோல்ட் நான் இங்கே சால்டிங் பண்ணிட்டேன். இங்கே 18 வோல்ட் நம்ம இங்கே சால்டிங் பண்ண உடனே ட்ராக் கரெக்டாக ட்ரெஸ் பண்ணுங்கள், மாற்றி கொடுத்துட வேண்டாம். நீங்கள் மாற்றி கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இங்கே ரெகுலேட்டர் நீங்கள் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி ஷார்ட் ஆகாது. சரிங்களா? ரெகுலேட்டர் ஐசி தான் கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 19 வோல்ட் நீங்கள் 18 வோல்ட் உள்ளே போகும்போது அவ்வளோ சீக்கிரம் ரெகுலேட்டர் போகாது.
பட் நீங்கள் ஒயரை மாற்றி அடிச்சிங்கன்னா 18 வோல்ட்டு போகக்கூடிய இடத்துல 12 வோல்ட்டும், 12 வோல்ட்டு போகக்கூடிய இடத்துல 18 வோல்ட்டும் மாற்றி கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபேனுடைய ஸ்பீடு கம்மியாயிரும். பட் உங்களுக்கு அடுப்பு ஹீட் ஆகாது. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா 4 ஒயர் தான் சால்டிங் பண்ணியிருக்கோம். கவனிச்சிங்களா? இப்போ 4 ஒயர் சால்டிங் பண்ணியிருக்கோம். இது வந்து 18 வோல்ட்டு கொடுத்துருக்கோம், இங்கே 12 வோல்ட்டு கொடுத்துருக்கோம், இது வந்து டிசி ப்ளஸ் மைனஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டயோடை கழட்டி விட்டுட்டோம். ஏன்னா அந்த 18 வோல்ட்டுக்கு ஐசிக்குள்ளே போகக்கூடிய முக்கியமான சில ஸ்பேர்லாம் நீங்கள் கழட்டி விட்ருங்க. மெயினாக ஐசி கழட்டிடுங்க, டயோடை கழட்டி விட்ருங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஐசி ரிமூவ் பண்ணாலே போதும். இல்லை உங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் டவுட்டுனா ஐசியும் கீழே இருக்கக்கூடிய டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மர், சரிங்களா, சின்ன ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருப்பான் போர்டில். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருப்பான். இந்த டிரான்ஸ்ஃபார்மரும் இந்த ஐசியும் மட்டும் கலட்டிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட் ஆகாது. நீங்கள் செப்பரேட்டாக இந்த எஸ்எம்பிஎஸ் போர்டு நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ் போர்டு நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நமக்கு இப்போ ஆன் ஆயிடுச்சு. ஒரிஜினலாக நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் எப்போ ஒரு தடவை போடும்போது ஃபேன் சுற்றிட்டு ஆஃப் ஆகும். அதே மாதிரி ஒரிஜினலாகவே நமக்கு இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஆன் பண்ணோன்னா ஃபேன் ஓடணும், அப்போ தான் கரெக்டாக ப்ரோக்ராமிங் ஒர்க் ஆகுது அப்படின்னு நமக்கு அர்த்தம். ஆன் பண்ணோன்னா ஃபேன் ஓடுது. சரிங்களா? பக்காவாக ஃபேன் ஓடுது. கொஞ்சம் காற்று வாங்கிக்கிறேன், ஏன்னா வெயில் ஓவர். காற்று வாங்கினது வரைக்கும் போதும். இப்போ நம்ம இண்டக்ஷன் பக்காவாக எஸ்எம்பிஎஸ் நம்ம ஒயர் கனெக்ஷன் பண்ணிட்டோம். எப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலன்னா நம்ம வீடியோ ஒரு தடவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி கூட பாருங்கள். மேலும் ஏதாவது டவுட்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ நம்ம காயில் ஃபிட் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு எப்படி ஹீட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நமக்கு மேக்ஸிமம் ஒரு 38 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்ட்ஸ்க்குள்ளே நமக்கு ஆஃப் ஆகும். சரிங்களா? சரி, ஓகே, நம்ம டேரெக்டாக பவர் ஆஃப் பண்ணிக்கலாம், டைம் இல்லை. இப்போ நம்ம காயில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி நமக்கு ஒர்க் ஆகுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஐஜிபிடி ஷார்ட் இருக்கா என்னங்க நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். ஓகே, மீட்ரு ஒர்க்கிங்கு. இப்போ நமக்கு ஐஜிபிடி ஷார்ட் இல்லை, ஏன்னா அவங்க எஸ்எம்பிஎஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்காக ஐஜிபிடிலாம் நமக்கு மாற்றி பார்த்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா காயில் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போ நம்ம காயிலெலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கலாம், 3.0க்கும் 3.0 V2க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார் அப்படின்னு. ப்ரோக்ராமிங் டிஃப்ரெண்ட்டு. ரெண்டாவது இது வந்து சிங்கிள் சென்சார் தான். 3.0 வந்து சிங்கிள் சென்சார், 3.0 V2க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சென்சார். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விதமான சென்சார் வரும். அதாவது கிளாஸ் ஹீட்டிங் சென்சார் வரும், ஒன்று காயில் சென்சார் ஒன்று வரும். சரிங்களா? இது வந்து 2 பின் சாக்கெட் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு காயிலுக்கு மேலே வர்றது 3 பின் சாக்கெட் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் ஒயர் நமக்கு ரெண்டு தான். இப்போ இந்த சென்சார் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். எஸ்எம்பிஎஸ் ஒரு ஓரமாக வைக்கலாம். இப்போ நமக்கு எப்படி ஹீட் ஆகுதுங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நான் வந்து ஜஸ்ட்டு சீரியலில் போட்டு எப்படி எடுக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் செக் பண்ணுறேன். சரிங்களா? ஏன்னா இந்த ஒயர் லோடு பத்தாது, அதையும் நான் சொல்லிட்டேன். என்ன சார் இப்படி ரொம்ப லோ ஆம்ஸில் இருக்கக்கூடிய ஒயரை கொண்டு போய் போடுறாரு அப்படின்னு கமெண்டில் சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம வந்து சீரியலில் தான் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு சீரியலில் லோட் ஆகுது. இப்போ நம்ம வந்து ஒயரை மெயின்ஸ் கார்டு ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம மெயின்ஸ் கார்டு ஹெவியாக போட்டு நம்ம டேரெக்டாக பேரல் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் பின்னாடி ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணிடுறேன். நிறைய பேர்த்துக்கு இப்போ நான் ஒயர் எப்படி கனெக்ஷன் பண்ணேன் அப்படின்னு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். புரியலனா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பக்காவாக ஒயர்லாம் செட் பண்ணிட்டோம். நான் ஆம்ஸ் மீட்டரும் செட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஜஸ்ட்டு மறுபடியும் சீரியலே நான் போட்டு பார்த்துக்கிறேன். ஆம்ஸ் மீட்டர் ஆன் பண்ணிக்கிறேன். நமக்கு ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபியூஸ் பேரல் பண்ணி செக் பண்ணிடலாம். இப்போ நான் டைரக்ட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 225 என்னுடைய ஏசி வோல்ட் என்னுடைய ஷாப்பில் வரது 225 வோல்ட் வந்துட்டுருக்கு. ஏசி டேரெக்டாக ஆம்ஸ் ஜீரோவில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ 900 வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆம்ஸ் அதிகமாக எடுக்கிறதுக்கு காரணம் காயிலுக்கு மேலே நான் டைரெக்டாக பாத்திரம் வச்சுருக்கிறனால ஆம்ஸ் அதிகமாக எடுக்குது. எப்பவுமே வந்து கிளாஸ்லேருந்து நம்ம பாத்திரம் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மேலே தூக்கி தான் இருக்கணும். அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு கரெக்டான ஆம்ஸ் காமிக்கும். இல்லைன்னா ஹை ஆம்ஸ் போகும்போது உங்களுக்கு ஐஜிபிடி போக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் 3.7 வருது. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆம்ஸ் வரத்துக்கு அதிகமாக எடுத்ததுக்கு காரணம் எதனால் அப்படின்னு. எப்போவுமே காயிலுக்கு மேலே டைரெக்டாக பாத்திரம் வைக்காதீங்க. ஃபார் ஒரு செகண்ட் நீங்கள் வச்சிங்கன்னா பரவாயில்ல, தப்பு இல்லை. கண்டினியூஸாக வைக்க வேண்டாம். ஆம்ஸ் அதிகமாக எடுக்கிறதுனால ஐஜிபிடி ஓவர் ஹீட் ஆகும். இப்போ நான் வந்து ரைஸ் பண்ணுறேன். 1100 வச்சுருக்கேன். 1100 வைக்கிற வரைக்கும் நமக்கு 3.76 வந்துட்டுருக்கு. 3.7, 3.8 ஹீட் நல்லா நமக்கு சூப்பராக ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும். சரிங்களா? நம்ம அடுப்பு சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இந்த எஸ்எம்பிஎஸ் போட்டு நம்ம எப்படி ரெடி பண்ணணும், எந்த மாதிரி ஒயர் கனெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எனக்காக ஒரே ஒரு க்ரீன் ஆட்டை மட்டும் தட்டி விடுங்க கமெண்டில். யார் யாருக்கெல்லாம் நான் பிடிச்சது கன்ஃபியூஸாக இருக்கோ ஒரு எல்லோ ஹார்ட்டை தட்டி விடுங்க. தட்டி விட்டு அடுத்த செகண்டில் வாட்ஸ்அப்பில் டவுட்டு கேளுங்க, டவுட்டை கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கும் நானும் சொல்லித்தரேன், தயார். சரிங்களா? Don't feel okay. நம்ம அடுத்த பதிவில் தரமான பதிவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி கிரிட்டிக்கலான வேலை வரட்டும், ரொம்ப கொட்டச்சலான வேலை வரும் பார்த்தீங்களா, அப்போ அந்த ஃபால்ட் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். தரமான வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ், மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் M Karthikeyan, Sri Gayathri service centre. Bye.